தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. கடக ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கடக ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். நம்முடைய கடக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலயுமே எந்த ஒரு செயலையுமே இவங்க செய்ய மாட்டாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க. அதே நேரத்துல இவங்க ஒருத்தவங்க கிட்ட பழகும் போதும் சரி, பேசும் போதும் சரி, இவங்க பழகக்கூடிய நபர் படிச்சவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையுமே ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட கடக ராசிக்கார நேயர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்க வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேக்குறீங்க. எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கி நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயம். அது எப்படிமா இந்த பிரச்சனையில நாங்க நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக காணாம போக போகுது. பிரச்சனைகள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதம் எல்லாமே நீங்க போகுது. உங்க வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிலைச்சிருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி அளவு கூட இடம் கிடையாதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க 4-5 பேர்கிட்ட பணங்காசு கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4-5 பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு நிறைந்தவராக உயர போறீங்க. கால புருஷ தத்துவத்துல கடகராசி 4வது ராசியா இருக்குதுங்க. தன காரகனுக்கு உச்ச வீடா இருக்குதுங்க. கடகராசிக்காரங்க கஷ்டத்தை மறைக்க முயற்சி செய்யறாங்க. ஆனா உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீரை விட்டுறாங்க. இதனால மத்தவங்க இவங்கள பலவீனமானவங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இவங்களுக்குள்ள நிறைய வலிமை இருக்கு. மென்மையான மனதின் காரணமாகத்தான் இவங்களுக்கு கண்ணீர் வருது. கடகராசி பாசம் அன்பு என்ற பெயரால அழிக்க பாக்குறாங்க எல்லாருமே. நிறைய இடங்கள்ல துரோகத்தால் இவங்க வீழ்த்தப்பட்டிருக்காங்க. கடக ராசினா சும்மா அழுதுட்டு இருக்கவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆயிருச்சுங்க.
கடகராசி பெண்களாவது பரவாயில்ல, அழுது கஷ்டத்தை தீர்த்தர்றாங்க. கடகராசி ஆண்கள் என்ன செய்வாங்க? ரொம்ப வலிக்குதுல்ல. கடக ராசியினர் கண்ணீரும் கவலையுமா வாழ்க்கையை நகர்த்த முயற்சி செய்யறாங்க. இவங்க அழகானவங்க. சந்திர பகவான் ஆட்சி வீடு என்பதால் இவங்கனால துரோகத்தை தாங்க முடியறதில்ல. மனம் நிலையா இல்லாம இருக்கிறதுனால கோபம் வருது. எல்லார் மீதும் அன்பும் பரிவும் காட்டியே பைத்தியக்காரர்களாக மத்தவங்களால அடையாளப்படுத்துறவங்க தான் இவங்க. கடக ராசியினரிடம் பாசமா பேசினா போதும் கவுத்தரலாம் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. வீட்டில இருந்து கூட பிறந்தவங்க, பெத்தவங்க, கட்டிக்கிட்டவங்க, பிள்ளைகள் வரை ஏதோ ஒரு ரூபத்துல இவங்க எல்லாருமே ஏமாத்திக்கிட்டு தாங்க இருக்காங்க. இதெல்லாம் எப்பதான் சரியாகும் அப்படின்னு இவங்க கடவுள்கிட்ட தினந்தோறும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உண்மையான உழைப்பு போட்டு வாழ்க்கை மாறுதோ இல்லையோ, கடக ராசிக்காரங்களோட மனசு எப்பதான் நம்ம வாழ்க்கை மாறும், நான் உண்மையா இருக்கேன், நேர்மையா இருக்கேன் அப்படிங்கிற கேள்வி எப்பொழுதுமே ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த நிலைக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றங்கள் வரப்போகுதுங்க. கடக ராசியினரால மத்தவங்களை கஷ்டப்படுத்துவதை பார்க்கவே முடியாதுங்க. இவங்க தியாகம் செய்வாங்க, தாய் உள்ளம் கொண்டவங்க. யார் துரோகம் செய்தாலும் அவர்களிடம் காசு பணம் இருக்கான்னு பார்க்காம உதவி என்று கேட்டுவிட்டா போதுங்க, உதவி செய்வாங்க. அவங்க நடித்தாலும் பரவாயில்ல, ஓடி போய் உதவி செய்து உபத்திரம் வாங்கி கொள்வாங்க. ஒரு வீட்டுல கடகராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய ஒட்டுமொத்த சுகத்துக்கும் அவங்களே பொறுப்புங்க. அந்த வீட்டுடைய ஒட்டுமொத்த கஷ்டங்களையும் அவங்களே ஏத்துக்குவாங்க. கடகராசிக்காரங்களுக்கு அம்மன் வழிபாடு மிகவும் உயர்ந்ததுங்க. அம்மன் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. நம்மளுடைய கடகராசிக்காரர்களுடைய மனசுல எழக்கூடிய கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் எல்லாருக்கும் நல்லது தானே பண்றேன், நான் பண்ற நல்லதெல்லாம் எனக்கு அம்மன் சொல்லி பிரயோஜனம் கிடையாது, எல்லாரும் என்னை அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க, ஒதுக்கி வைக்கிறாங்க, இதற்கெல்லாம் எப்பதான் மாற்றம் வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி குரு பகவான் உச்ச வீட்டுக்கு சொந்தக்காரனாக இருப்பதால உங்களுடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது. குரு பகவான் என்பவர் முழு சுப கிரகம். கடகராசியினுடைய ஜாதகம் கொடுத்தாலே அவங்களுக்கு கஷ்டங்கள் என்னன்னு கேட்போம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களால ஏமாற்றப்பட்டு கஷ்டத்துக்கு உள்ளானவங்க அப்படின்னு எல்லாருடைய மனசுலையும் பதிவாயிருச்சுங்க. நம்மளோட கடகராசிக்காரங்க தாயை போல எல்லார்கிட்டையுமே பாசம் வச்சிருப்பாங்க. ஆனா அம்மாவுக்கு எல்லா பிள்ளைகளும் பாசம் கொடுக்குறாமா? அவங்க உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுக்குறோமா? இல்ல. கடகராசினர் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. அவங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்றதில்ல, உயிரை கூட கொடுக்க தயாரா இருக்காங்க. ஆனா இவங்களுக்கு பாசம் கிடைக்கிறது இல்ல. இவங்க மத்தவங்களுக்காக மெழுகு போல உருகுறாங்க. குரு பகவான் கடக ராசினரின் கஷ்டத்தை பார்த்து அவங்கள சீரும் சிறப்புமா வாழ வைக்க போறாருங்க. கடக ராசினர் குரு வழிபாடு செய்தா நிம்மதியா இருக்கலாம். சில சூழ்ச்சிக்கான முடிச்சு குரு தான் அவிழ்க்க போறாருங்க. குரு வழிபாடு செய்யறது ஒன்னும் உங்களுடைய கெத்துக்கு குறை கிடையாதுங்க. விருப்பம் இருந்தா குரு மந்திரத்தை சொல்லலாம். மந்திரம் என்பது ஒருவர் பெயர் சொல்லி அழைப்பது போல தெய்வங்களுக்குரிய மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்தா அதனுடைய பலன் இரட்டிப்பாகும். குரு பகவானுக்கு உரிய காயத்ரி மந்திரத்தை சொன்னீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. கடகராசிக்காரர்களே, குரு பகவான் உங்க ராசியில உச்சம் அடைய போறார். அதனால உங்க வாழ்க்கையில ஞானம், கல்வி, செல்வம், குழந்தை பேறு போன்ற பல ஆசீர்வாதங்களை தரப்போறார். குருவின் அருளாசினால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் விலகி சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் கிடைக்க போகுது. குருவின் நகர்வினால் உங்களுடைய வாழ்க்கையில திடீர் மாற்றம் வரும். தொழில் வேலை தொடர்பான விஷயங்கள்ல தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் பலப்படும். வழிகாட்டக்கூடிய நபர்கள், ஆசான்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்க. முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு கல்வி, ஆலோசனை, மதம் தொடர்பான வேலைகள்ல முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வு ஏற்படும். பொறுப்புகள் அதிகமாகும். பண வரவு அதிகரிக்கும். சேமிப்பு அதிகமாகும். நீண்ட நாட்களுக்கு நிலையான வருமானம் கிடைக்கும். கடனை சமாளிக்கக்கூடிய வகையில பணம் வந்து சேரும். முதலீடுகளால லாபம் கிடைக்கும். குடும்பத்துல பாசம், ஒற்றுமை அதிகமாகும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். மன அமைதி அதிகமாகும். சண்டை சச்சரவு குறையும். பிள்ளைகள் தொடர்பான நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உருவாக போகுது. வீடு, நிலம், சொத்து சார்ந்த விஷயங்கள்ல நல்ல வாய்ப்புகள் அமையும். பாதுகாப்பான ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வர போறீங்க. நிலம், வீடு, பங்குகள், முதலீடுகள் மூலமாக சொத்து சேர போகுது. குடும்பத்தோடு சேர்ந்து பெரிய முதலீடு செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாள் நிம்மதியான வாழ்க்கைக்கான ஆதாரம் உருவாக போகுது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் சாதகமாக முடிய போகுது. எதிர்ப்புகள் குறைய போகுது. சமரசம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. சரியான ஆதாரங்கள் கிடைத்து வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக போகுது. வெளிநாட்டுல வேலை, கல்விக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்க போகுது. பயணங்கள், யாத்திரைகள் மூலமா அனுபவம் பெருக போகுது. வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் நன்மைகள் கிடைக்க போகுது. சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுதுங்க. பெரியவங்க, அதிகாரிகள், நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவா இருக்க போறாங்க. நல்ல பெயர் மேம்பட போகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. குழந்தைகளுடைய கல்வி, ஆரோக்கியம் எல்லாத்துலயுமே நல்ல வளர்ச்சியை பார்க்க போறீங்க. குடும்ப மகிழ்ச்சி அதிகமாக போகுது. குரு பகவான் இருக்கக்கூடிய இடமுமே சிறப்பு பெறும். அவருடைய பார்வைப்படக்கூடிய இடங்களுமே சிறப்பு பெறும். குரு பகவான் தன்னுடைய உச்ச வீட்டுல உட்கார்ந்து கொண்டு சில இடங்களை பார்ப்பதனால கடக ராசியினருடைய வாழ்க்கை ஒளி நிரம்பும். தர்ம செயல்கள், நல்ல எண்ணங்கள், மற்றவங்களுக்கு சேவை செய்கிறது, இதெல்லாம் செய்வதன் மூலமா தொழில உயர்வு, பண வளம், குடும்பத்துல மகிழ்ச்சி, சொத்து சேர்க்கை, வெளிநாட்டு வாய்ப்பு, சாதகமான தீர்ப்பு, குழந்தை பாக்கியம் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்குங்க.
குருவால உயர்கல்வி, வேதம், சாஸ்திரம், தர்க்கம், அறிவியல் ஆராய்ச்சி, நல்ல புத்தி, நினைவாற்றல், விவேகம், தெளிவெல்லாம் கிடைக்கும். பக்தி, பூஜை, ஜபம், யாகம், தர்மம், கருணை, மன அமைதி, உள்ளுணர்வு, புண்ணிய கடவுளுடைய அருள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. நல்ல துணை, திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியை கொடுக்கும். நல்ல குடும்ப சூழல் கிடைக்கும். உறவுகள் அன்பாக இருப்பாங்க. பண வரவு வரும். பொருளாதாரம் சேரும். முதலீடு மூலம் நல்ல வாய்ப்புகள் அமையும். முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. செல்வம் சேரக்கூடிய நேரமா இந்த நேரம் இருக்கு. சமுதாயத்துல நல்ல மதிப்பு புகழோடு மற்றவங்களால பாராட்டுகள் பெற போறீங்க. தலைமை பொறுப்பு கிடைக்க போகுது. மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய திறன் மேம்பட போகுது. தலைமை பொறுப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி அதனால நீங்க ரொம்ப கெத்தா இருக்க போறீங்க. நம்பிக்கையோடு, துணிவோடு, மன உறுதியோடு, நல்ல எண்ணங்களோடு நிறைய விஷயங்களை நீங்க சாதிக்க போறீங்க. நல்ல உடல்நிலை, நோய்களை சமாளிக்கக்கூடிய மன வலிமை உங்களுக்கு கிடைக்க போகுது. மனமும் உடலும் சமநிலை அடைய போகுது. நல்ல வழிகாட்டிகள் கிடைக்க போறாங்க. உயர்ந்த மனிதர்கள், அறிஞர்கள், நல்ல சூழல், நல்ல மனிதர்கள், நண்பர்கள் எல்லாமே கடகராசிக்கு வழிகாட்டியாக இருக்க போறாங்க. குரு தேவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஞான சக்தி குருவால கடகராசினரின் வாழ்க்கை இருளை அகற்றி ஒளியை தரக்கூடிய ஜோதிட சக்தியாக மாறப்போகுது. விதியினுடைய கதவை திறக்கக்கூடிய சக்தியாக குரு பகவான் வரப்போறார். நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. முயற்சிகள் செய்யும் போது தேவையான உதவிகள் கிடைக்க வழிவகுக்க போறாருங்க குரு பகவான். வாழ்க்கையில இருக்கக்கூடிய குழப்பங்கள், தோல்விகள், மன அழுத்தம் எல்லாமே நீங்கி தெளிவாக முன்னேற வழி கிடைக்க போகுது. சரியான பாதையை காட்டக்கூடிய உள்ளுணர்வை கடவுள் உங்களுக்கு கொடுக்க போறார். சாதாரண முயற்சியை கூட பெரிய சாதனையாக மாற்றி உங்களுக்கு கொடுக்க போறார் குரு பகவான். நல்ல மனிதர்களுடைய நல்ல சூழலை தேடி வர மாதிரி மாத்த போறார். குடும்பத்துல பாசத்தையும், நண்பர்கள் கிட்ட நல்ல உறவையும், சமுதாயத்துல மதிப்பும் மரியாதையும் உருவாக்கி கொடுக்க போறார். ஆன்மீக வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உள்ளுக்குள்ள அமைதி, கருணை, புண்ணியம் எல்லாத்தையும் வளர்த்து மனமும் ஆன்மாவும் ஒளியால நிரம்ப போகுது. எல்லாமே நல்லதா முடியும் அப்படிங்கிற உறுதியை கொடுக்க போறார். தெய்வ பலம் அதிகமாக போகுது. தியானம், பூஜை, தர்மம் இது போன்ற காரியங்கள்ல மன உறுதியோடு ஈடுபட போறீங்க. தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய அளவுக்கு கடகராசிக்காரர்களை சிம்மாசனத்துல உட்கார வச்சு அழகு பார்க்க போறார் நம்மளுடைய குரு பகவான். குரு பகவான் கடகராசிக்கு வரும் நேரம் கடக ராசினரை சிம்மாசனத்தில் உட்கார வைத்து அழகு பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர்வு கிடைக்கும். ஒரு ராஜா போல ஏகபோக வாழ்க்கை கிடைக்கும். சந்திரன் மனம், பாசம், குடும்பத்துக்கு காரணகர்த்தா. குரு ஞானம், அதிர்ஷ்டம், கல்வி, பிள்ளை பாக்கியத்துக்கு சொந்தக்காரர்.
கடக ராசியில குருவுடைய உச்சம் என்பது உங்களை மாதிரி ஒரு அதிர்ஷ்டசாலி யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு கைகட்டி சேவை செய்ய ஒரு பெரும் கூட்டமே வரப்போகுது. குருவால மட்டும்தான் கடகத்துக்கு வாழ்க்கை சீர் பண்ண முடியும். அவர் வந்துட்டார்னா உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்குங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரையும் கண்டு அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரையும் கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்குங்க படைச்சாரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தானே படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழல்ல வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த கலியுகத்துல எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துறாங்க, தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறது நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்தவங்க உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், உங்களுடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல ஒரு 10% பேர் தான் இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மன கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. தேடுபவர்களுக்கு மட்டும்தான் வாழ்க்கையில எதுவாக இருந்தாலும் கிடைக்கும். கடகராசிக்காரர்கள் கடற்கடந்து போய் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு கடவுள் நல்ல எதிர்காலத்தை தருவாருங்க. உங்களை பார்த்து ஏளனம் பேசினவங்க எல்லாமே ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு நினைச்சவங்க எல்லாருமே உங்க மூக்கு மேல விரல் வைப்பாங்களோ இல்ல கை கட்டி வாய் பொத்தி நிப்பாங்களோ அந்த நிலையை குரு உங்க வாழ்க்கையில கொடுக்க போறார். கரெக்டா பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கான வாழ்க்கை உங்களுடைய கையில தாங்க இருக்கு. நல்லதே நடக்கும். நேரம் காலம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. கிரக நிலை அமைப்பு உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்குது. நமக்கு யாரும் இல்லைன்னு நினைச்ச கடகத்திற்கு குரு நான் இருக்கேன் அப்படின்னு வந்திருக்காருங்க. குரு பகவான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதை செய்ய போறார். அந்த நல்லதை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற வழியை பாருங்க கடகராசிக்காரங்க அன்பு சொந்தங்களே. அடுத்ததான் நம்முடைய கடகராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கடக ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூசம் 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. குழந்தைகளால் உங்க குடும்பத்துல நல்ல காரியங்கள் நடக்க போகுது. வாழ்க்கை துணை உறவுகளின் மூலமா உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது. பொன் பொருள் சேர போகுது. உங்க மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்கி மனசுல அமைதி கிடைக்க போகுது. எல்லா விதங்கள்லையுமே பரபரப்பு தொற்றிக் கொள்ளுங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அரசியல்வாதிகளுக்கு பெண்கள் உதவியால உயர் பதவியெல்லாம் கிடைக்க போகுதுங்க. அடுத்ததான் நம்முடைய கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூச நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்களா? அனைத்து விதங்கள்லையுமே நன்மைகளை பெறும் கிரக காலகட்டத்துல நீங்க இருக்கீங்க. சுப காரியங்களுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. கொடுக்கல் வாங்கல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம், கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. வியாபாரத்துல இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுதுங்க. அடுத்ததான் நம்மளுடைய கடக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. நற்செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது. உடன்பிறப்புகள் அனைவரும் சந்தோஷமாய் இருப்பாங்க. உங்களுக்காக நீங்க சில தியாகங்களை செய்ய போறீங்க. வீடு வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்க போறீங்க. உங்க குடும்பத்துல தொடர்ச்சியா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்க போகுது. கெட்டதுங்கிற பேச்சுக்கு இங்க இடமே கிடையாது. ஓகேங்களா? வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.